மற்றும் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு மாவட்ட நீதிபதி ஐயா கிறிஸ்டோபர் ஐயா அவர்களை வருக வருக என குற்றவியல் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக வரவேற்று, மாண்புமிகு நீதிபதிகள் இருவரையும் வருக வருக என வரவேற்று, இவ்விழாவை தலைமையேற்று நடத்தும் நம் குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர், துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர், செயற்குழு உறுப்பினர், காலையில் நம்ம செயற்குழு உறுப்பினர் எல்லாம் ரெடி பண்ணாங்க, மற்றும் மூத்த வழக்கறிஞர், வழக்கறிஞர்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று இந்த பொன்னாடையே ஏற்றுக்கணும். நீங்கள் ஐயா வந்து போடுவார், அவர் போடுவாருங்க. ஐயா ஐயா வேணாங்க, இல்லைங்க இல்லைங்க. சரி, ஆமாம், அறுபத்தேழு வருடம் வழக்கறிஞர் தொழிலில் இருக்கும் ஐயா ஸ்தனிஸ்லாஸ் சார் வந்து பிடிஜி ஐயா கௌரவிக்கிறாங்க. சார் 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 அப்படியே அப்படியே போட்டோ போட்டோ.
இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்று அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சங்கத்தில் கடந்த பல வருடங்களா இந்த மாதிரி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எந்த பாரபட்சமின்றி அனைத்து விழாக்களையும் எடுத்து முன்னெடுத்து நடத்தி வருகிறோம். அதற்கு அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும், குறிப்பாக மூத்த வழக்கறிஞர்களும் நாங்கள் வந்துட்டு கோஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்ப காலத்திலேருந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற கூட்டத்தை பார்த்தாலும் அனைத்து தரப்பினரும் எல்லா மதத்தினரும் இதில் கலந்துட்டு இருக்கோம். மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. மூத்த வழக்கறிஞர் அண்ணன் பாலராஜ் அண்ணன் சொன்ன மாதிரி இதே போல அனைத்து செயல்பாடுகளிலும் நீதித்துறையுடனும் வழக்கறிஞருடனும் சேர்ந்து பயணிப்போம். இனி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டு அமையட்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.